இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் அண்ணா ஃபேமிலிக்கு லட்சக்கணக்கில் பணம் அதிகமாக தேவைப்படுது. பாண்டிக்கும் சரி பல்லவாவோட அம்மாக்கும் சரி லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படுது. அதுவும் அவசர தேவையாக இருக்குது. பணம் கிடைச்சாலும் பாண்டிக்கு கொடுப்பாங்களா பல்லவனோட அம்மாவுக்கு கொடுப்பாங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டி வேலை செய்கிற ஷெட்டை லீஸுக்கு நீயே எடுத்துக்கோ, நீயே எடுத்து நடத்திக்கோ, இந்த ஷெட்டுக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்துரு அப்படின்னு அந்த ஷெட்டோட ஓனர் கேட்க நம்ம பாண்டிக்கு ஒரு ஆசை வருது. இந்த ஷெட்டை நம்மளே எடுத்து நடத்தினோம்னா ஓனர் ஆயிடலாம். ஆனால் இந்த 3 லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டில் வந்து இந்த நல்ல செய்தியை சொல்கிறாங்க. நம்ம நிலா ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு இந்த சான்ஸை விட்டுறாதீங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறாங்க. சேரன் அண்ணா கூட ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்ல நம்ம சோழன் நீ ஓனர் ஆயிட்டியா அப்படின்னு வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் 3 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. இன்னொரு பக்கம் பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம சோழன் அந்த பக்கமாக டூ வீலரில் வராங்க. இங்கே பல்லவனோட அம்மா வீட்டில் கடங்கார் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, அடுத்த நாளே 4 மாதத்துக்குரிய வட்டியை கொடுக்கணும், இல்லாட்டினா சாமான் சட்டெல்லாம் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு வந்தவர் வீட்டில் இருக்க சாமான் சட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாரையும் வெளியே போங்க அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாங்க. இந்த நேரத்தில் பல்லவனோட அம்மா அவங்க வீட்டுக்கார்ட்ட என்னையா ஆச்சா அப்படின்னு சண்டை போட்டு எல்லா பாத்திரத்தையும் உள்ளே எடுத்து வச்சு நிதானமாக அப்போ தான் அசராமல் உட்கார்றாங்க. சோழன் வந்துட்டு ஓ உங்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம நிலாவை வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு அந்த இடத்துக்கு நிலாவை வர சொல்கிறாங்க. பல்லவனோட அம்மாவுக்கு இந்த வட்டி காசோட சேர்த்து அசலையும் கட்ட வேண்டிய பண சூழ்நிலை. இந்த நேரத்தை தான் நம்ம நிலாவும் சோழனும் ஒன்றா வந்து உங்களுக்கு நடேசனை தெரியுமா அப்படின்னு சொல்லி நடேசன் அப்பாவோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு கோவத்தோட பேசினாலும் உங்கள் புள்ள இப்போ எப்படி இருக்கான் பாருங்க அப்படின்னு நம்ம பல்லவனோட ஃபோட்டோவை காட்டின உடனே பல்லவனோட அம்மாவுக்கு முகம் ஃபுல்லாக சந்தோஷம். தான் பிள்ளைய ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னாலும் வீட்டோட சூழ்நிலை அந்த பணத்தை கட்டியே ஆகணும். பல்லவனோட அம்மா கடங்காரனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை நம்ம நிலா ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்களா? பல்லவன் அம்மாவோட மானத்தை காப்பாற்ற போகிறாங்களா? பல்லவனோட அவங்க அம்மா ஏற்றுக்க போகிறாங்களா? இன்னொரு பக்கம் ஷெட்டை வாங்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக முடிவு பண்ணியிருந்தாலும் பாண்டிக்கிட்ட 3 லட்சம் ரூபாய் கைவசம் இல்லை. இந்த விஷயத்த பாண்டி நம்ம வானத்திக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் வானதி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணும், இந்த ஷெட்டெல்லாம் தேவையே இல்லை, இதுக்கு தான் என்னை வர சொன்னியா அப்படின்னு ரொம்பவே துச்சமாக பேசுகிறாங்க. ஆனால் பாண்டிக்கு இந்த ஷெட்டு ரொம்ப உயிர். இந்த ஷெட்டு தான் கைவசம் கிடச்சிச்சின்னா குடும்பத்தோடு சேர்ந்து தானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இந்த ஷெட்டு தான் கையோட இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை கையில் கிடைக்கும். ஆனால் 3 லட்சம் ரூபாய் வேணும். இன்னொரு பக்கம் பல்லவாவை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் பல்லவனோட அம்மா அப்படிங்கிற நினப்பில் நம்ம நிலா பல்லவனோட அம்மாவுக்கு பணம் கொடுத்து உதவ முடியுமா? பணத்துக்கு எங்கே போக போகிறாங்க? யார் கொடுக்க போகிறாங்க? ரெண்டு பேருக்கும் கொடுக்கறக்கு நம்ம நிலா கையில் பணம் இருக்கா? என்ன சொல்லி எப்படி சமாளிக்க போகிறாங்க? தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.